அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Karur Classic Kitchen. கல்யாண சீர்களில் ரொம்பவும் முக்கியத்துவம் வாய்ந்தது வந்து இணைச்சீர். அந்த இணைச்சீரோட நிகழ்வுகள் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இணைச்சீர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நாட்டுக்கல் வழிபாடு உண்டுங்க. திருமண சீர்களில் நாட்டுக்கல் வழிபாடு வந்து ரொம்ப முக்கியமான சீர். இது வந்து மேலதாளத்தோட ம நாட்டுக்கல்லுக்கு போய் பூஜை செஞ்சுட்டு வரணும். இருபத்தி நாலு கொங்கு நாடுகளின் தலைவர்கள் வந்து நாட்டார்னு சொல்லி சொல்லுவாங்க. அவங்க எல்லாருமே திருமணத்துக்கு வந்து மணமக்களை ஆசீர்வதிக்க முடியாதுங்கிறதுனால அவங்க சார்பில் நடப்படுற இந்த கல் வந்து நாட்டுக்கல்லுன்னு சொல்லுவாங்க. முதலில் திருமணம் வந்து வீடுகளில் நடக்கும். சாலையில் ஒரு கல்லை எடுத்து நட்டு வச்சு அதுக்கு மஞ்சள் பூசி நூலில் வெத்தலையை கட்டுவாங்க. அந்த கல்லை வந்து இருபத்தி நாலு நாட் இருபத்தி நாலு நாட்டார்களும் எழுந்தருளி இருப்பதாக ஐதீகங்க. மணமகனும் மணமகளும் மேலதாளத்தோடு அங்கே வந்து நாட்டுக்கல்லுக்கு வழிபாடு நடத்திட்டு தான் போய் அதுக்கப்புறம் ஆலத்தி எடுத்துட்டு மணவரைக்கு போவாங்க. இது வந்து இணைச்சீருக்கு முன்னாடி ஏன் செய்கிறாங்கன்னா, மணமகனுக்கு இப்போவே கங்கணம் கட்டி நாட்டுக்கல் வழிபாட்டுக்கு அழைச்சிக்கிட்டு வருவாங்க. அதனால அதுக்கு முன்னாடி இந்த நாட்டுக்கல்லுக்கு வழிபாடு முடிச்சிட்டாங்க. அடுத்து இணைச்சீருக்கு தேவையான எல்லாமே ரெடியாக எடுத்து வச்சுருக்காங்க. கருவேப்பானை ரெண்டுக்கும் கருப்பட்டி, மஞ்சள், எலுமிச்சம்பழம், வெத்தலையெல்லாம் வச்சுட்டு அதுக்கு முன்னாடி பிள்ளையார் வச்சு அதுக்கு தேங்காய் பழமெல்லாம் உடச்சி வச்சுட்டு இணைச்சீர் பண்ணுறவங்களுக்கு மாலையும் ரெடியாக இருக்குது. அருமை பெரியவர் வந்து இதுக்கு பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இணைச்சீர் வந்து ஆரம்பிப்பாங்க. இணைச்சீர் திருமண நிகழ்ச்சிகளில் முக்கியமான சீர். அதே மாதிரி கொஞ்சம் லாங் ப்ராசஸ் வந்து இந்த இணைச்சீர் தான். ரொம்பவே டைம் எடுக்கக்கூடிய ஒரு சீர்னு பார்த்திங்கன்னா இணைச்சீர் தாங்க ரொம்ப பெ பெரிய ப்ராசஸ்ஸு. இதை வந்து இணை உடுத்துதல்னு கூறுவாங்க. ஏன்னா இணைச்சீர்னு ஒரு சில பக்கம் சொல்லுவாங்க, இணை உடுத்துதல்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ மாப்பிள்ளையும் மாப்பிள்ளையோட சகோதரி அக்காவோ தங்கச்சியோ யாராவது வந்து இணைச்சீருக்கு வந்து செய்வாங்க. மாப்பிள்ளைக்கு கங்கணம் கட்டுறதுக்கு முன்னாடி அரிசியில் வெத்தலை மேலே கருப்பட்டி வச்சுட்டு கையில் வந்து கங்கணம் கட்டுவாங்க. எப்போவுமே மாப்பிள்ளைக்கு வந்து வலது கையிலையும் பொண்ணுக்கு வந்து இடது கையிலையும் கட்டுவாங்க. எந்த இடையூறும் இல்லாமல் ம மன நிகழ்வு வந்து சுமூகமாக முடியணுங்கிறதுக்காக தான் இந்த கங்கணம் கட்டுறது. கங்கணம் கட்டினதுக்கப்புறம் பொண்ணும் மாப்பிள்ளையும் வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாது, கல்யாண மண்டபத்தை விட்டு வெளியே போகக்கூடாதுங்கிறது ஐதீகம். கங்கணங்கிறது வெத்தலையில் ஒரு விரலி மஞ்சள் வச்சு மஞ்சள் நூலில் வச்சு கட்டி கட்டுறதுங்க. இதுக்கப்புறம் நிறைநாளி சுற்றுறாங்க. நிறைநாளி சுற்றுறதும் நம்ம